தவறிய ஒரு செருப்பும் கிடைத்த ஒரு சிரிப்பும். கவிதா ஒரு வழக்கமான சென்னை காலை பொழுதில் அவசர அவசரமாக ரயில் நிலைய படிக்கட்டுகளில் இறங்கிக் கொண்டிருந்தாள். கையில் கனமான லேப்டாப் பேக், தோளில் பர்சு, அதற்கும் மேலே ஒரு பெரிய ஃபைல். அப்போதுதான் அது நடந்தது. படிக்கட்டின் கடைசி படியில் அவளுடைய பழைய செருப்பின் பட்டா அறுந்து ஒற்றை செருப்பு மட்டும் தனியே போய் விழுந்தது. ஐயோ, இப்போ என்ன பண்றது என்று தலையில் அடித்துக் கொண்டாள். சுற்றியிருந்த கூட்டத்தில் ஒரு காலை தூக்கிக் கொண்டு நிற்கவும் முடியவில்லை, செருப்பை கையில் எடுக்கவும் மனமில்லை. முக்கிய நேர்காணலுக்கு வேற நேரமாகிவிட்டது. அவள் தர்ம சங்கடத்தில் நிற்பதை கவனித்த அருண் வேகமாக கூட்டத்திலிருந்து வெளியே வந்தான். அவன் எதிர்ப்புற பிளாட்ஃபார்மத்தில் தன் ரயிலுக்காக காத்திருந்தவன். கையில் ஒரு புத்தம் புதிய காகிதப்பை. அவன் தயங்காமல் கவிதாவின் ஒற்றை செருப்பை எடுத்து தன் காகிதப்பையில் போட்டு அவளிடம் நீட்டினான். இந்தாங்க உங்க செருப்பு, நீங்க இப்ப நேர்காணலுக்கு போகணும்னு நினைக்கிறேன், நான் ஒரு ஐடியா சொல்றேன் என்ற ஒரு புன்னகையுடன் பேசினான். கவிதா குழப்பத்துடன் அவனை பார்த்தாள். அவன், நீங்க அப்படியே ரயில் நிலையத்துக்கு வெளியே போங்க, அங்கே ஒரு சின்ன பலசரக்கு கடை இருக்கும். அவங்க கிட்ட பத்து ரூபாய் கொடுத்தா ஒரு கருப்பு நிற ரப்பர் பேண்ட் கொடுப்பாங்க. அத வச்சு இந்த பட்டாவை செருப்புல மாட்டி அரை மணி நேரம் ஓட்டலாம் என்று கண் சிமிட்டி சொன்னான். அவள் முகத்தில் ஒரு சிரிப்பு மலர்ந்தது. உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் என்று கேட்டாள். அருண் மெதுவாக சிரித்து, ஏன்னா நாலு மாசத்துக்கு முன்னாடி நானும் இதே படியில இதே செருப்பு பட்டா அறுந்து இப்படிதான் நிப்பேன். என் பழைய செருப்பு பட்டா அருந்த கவலை இல்ல, அதுல ஒட்டி இருக்கும் சின்ன சின்ன நினைவுகள் தான் கவலை. உங்களுக்கும் இருக்கும்ல என்று கவிதாவின் பழைய செருப்பை பார்த்து கேட்டான். அவள் கண்களில் லேசான ஈரம் படர்ந்தது. அது வெறும் செருப்பில்லை, கல்லூரி முதல் நாளில் அவள் அம்மா வாங்கி கொடுத்தது. ரொம்ப நன்றி அருண், நான் போகணும் என்று அவசரமாகச் சொன்னாள். ஆனா என்று அருண் சற்று தயங்கி, என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும் என்று கேட்டான். கவிதா காகித பையை திருப்பி காட்டினாள். அதன் ஓரத்தில் அவன் பெயர் மற்றும் தொலைபேசி எண்ணுடன் ஒரு சிறிய லேபிள் ஒட்டப்பட்டிருந்தது. அது ஒரு பேக்கரியிலிருந்து அவன் வாங்கி வந்த கேக் பை. நான் கிளம்புறேன் அருண், இந்த கடனுக்கு நாளைக்கு ஒரு நல்ல பேக்கரி கேக் வாங்கி தரேன் என்று சொல்லிவிட்டு ஒற்றை செருப்புடன் வேகமாக ஓடினாள். அடுத்த நாள் ரயில் நிலையத்தின் அதே இடத்தில் அருண் காத்திருந்தான். சரியான நேரத்தில் கவிதா வந்தாள். ஆனால் அவள் கையில் கேக் இல்லை. ஒரு புது செருப்பு கட்டை, ஒரு கருப்பு ரப்பர் பேண்ட் மற்றும் ஒரு கையால் வரையப்பட்ட வரைபடம் இருந்தது. அருணிடம் அவள் சொன்னாள், என் நேர்காணல் நல்லபடியா முடிஞ்சது. நீங்க கொடுத்த ஐடியா தான் எனக்கு மனதைரியத்தை கொடுத்தது. இது என்னுடைய புது செருப்பு கட்டை. அதுல இந்த பட்டா அருந்த செருப்பையும் உங்க நினைவாவே வச்சுக்க போறேன். இன்னைக்கு ஒரு கேக் இல்ல, இந்த கருப்பு ரப்பர் பேண்ட வச்சு நாம சேர்ந்து ஒரு புது பட்டாவை நம்ம நட்புக்கு போடலாமா?
அருண் அந்த வரைபடத்தை பார்த்தான். அது ஒரு ரப்பர் பேண்ட் வடிவத்தில் இருந்தாலும் அதனுள் கவிதாவின் கையெழுத்தில் ஒரு சிறிய இதயம் வரையப்பட்டிருந்தது. அருண் புன்னகையுடன் கவிதாவின் கையை பிடித்தான். ஆமாம், நீ சொன்னது சரி. இந்த கருப்பு ரப்பர் பேண்ட் இனிமேல் நம்ம நட்புக்கு மட்டும் இல்ல, நம்ம காதலுக்கு போட்டிருக்கும் புது பட்டா. தவறிய ஒரு செருப்பு, ஒரு அழகான சிரிப்பு மற்றும் ஒரு கருப்பு ரப்பர் பேண்டுடன் அவர்களின் புது பயணம் தொடங்கியது.